வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் பணப்பாக்கம், நெமிலி, பானாவரம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் 15 நாட்களாக அடிக்கடி மின்வெட்டு ஏற்படுகிறது. தினமும் 4 முதல் 6 மணி நேரம் வரை அறிவிக்கப்படாத மின்வெட்டு நிலவுகிறது. இதனால் மக்கள் கடும் அவதிப்படுகின்றனர். குறிப்பாக விவசாயிகள் பெருமளவு பாதிக்கப்படுகின்றனர். புதிதாக பயிர் சாகுபடி செய்ய முடியவில்லை. ஏற்கனவே சாகுபடி செய்த பயிருக்கு தண்ணீர் பாய்ச்ச முடியவில்லை. ஆத்திரமடைந்த விவசாயிகள் இன்று பணப்பாக்கம் உதவி செயற்பொறியாளர் அலுவலகத்தில் தர்ணா செய்தனர். அரசுக்கு எதிராக கோஷம் போட்டனர்.
விவசாயிகளின் போராட்டம் வெல்க வெல்க வெல்கவே. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். அறிவிக்கப்படாத மின்வெட்டை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். செயல்படாத மின்வாரியமே கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மும்முனை இணைப்பு மின்சாரத்தை முறையாக வழங்கிடு, வழங்கிடு, வழங்கிடு. மும்முனை இணைப்பு மின்சாரத்தை முறையாக வழங்கிடு.
எங்கள் பகுதிக்கான துணை மின் நிலையம் காஞ்சிபுரம் எல்லைக்கு உட்பட்ட தாமல் என்ற இடத்தில் உள்ளது. எனவே அவர்கள் திட்டமிட்டு ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிக்கு முறையாக மின்சாரம் வழங்க முன்வரவில்லை. 15 நாட்களாக தொடரும் இந்த 6 மணி நேர மின்வெட்டால் 10,000 ஏக்கர் விவசாயம் கேள்விக்குறியாகிவிட்டது. தங்கள் பகுதிக்கென்று தனியாக துணை மின் நிலையம் கொண்டுவர வேண்டும் என்று விவசாயிகள் வேண்டுகோள் விடுத்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை வேளாண் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கத்தில் பருத்தி ஏலம் இன்று நடைபெற்றது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த 316 விவசாயிகள் தலா 100 கிலோ எடை கொண்ட 1807 பருத்தி மூட்டைகளை விற்பனைக்கு கொண்டு வந்தனர். ஆத்தூர், திருப்பூர், திருச்சி, சேலம் மற்றும் கோவை பகுதியைச் சேர்ந்த 16 வியாபாரிகள் பருத்தியின் தரத்திற்கு ஏற்ப விலை நிர்ணயம் செய்தனர். பிடி ரகம் 100 கிலோ எடை கொண்ட குவிண்டால் 7089 முதல் 7899 ரூபாய்க்கும், DCH ரகம் குவிண்டால் 9159 முதல் 10,869 ரூபாய்க்கும், கழிவு பருத்தி குவிண்டால் 3589 முதல் 6168 ரூபாய்க்கு விற்பனையானது. மொத்தம் 1807 மூட்டை பருத்தி 48 லட்சம் ரூபாய்க்கு விற்பனையானது.
திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் அருகே திருப்பைஞ்சீலியில் உள்ள நீலிவனநாதர் கோவிலில் சித்திரை தேரோட்டம் நடைபெற்றது. நமச்சிவாயா கோஷம் முழங்க தேரை பக்தர்கள் உற்சாகத்துடன் வடம் பிடித்து இழுத்தனர். தெற்கு ரத வீதியில் தேர் வந்து கொண்டிருந்த போது சோலார் லைட் கம்பத்தில் எதிர்பாராத விதமாக சிக்கியது. தேரை திசை மாற்ற அரை மணி நேரமாக பக்தர்கள் போராடினர். ஒரு வழியாக தேர் நகர்ந்தது. எதிர்பாராத விதமாக தேரை நகர்த்தும் அரைக்கட்டை உடைந்தது. இதனால் மேற்கொண்டு தேரை நகர்த்த இயலவில்லை. அரைக்கட்டையை சரி செய்ய முடியாததால் தேரை அப்படியே நிறுத்தினர். உடனடியாக தேரை இழுக்க அரைக்கட்டை செய்யும் பணி நடந்தது. தென்காசி மாவட்டம் குற்றால மலையில் செண்பகாதேவி அம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவிலுக்கு மெயின் அருவியில் இருந்து 6 கிலோமீட்டர் மலைப்பகுதியில் நடந்துதான் செல்ல வேண்டும். இங்கு நடைபெறும் சித்ரா பௌர்ணமி விழா பிரசித்தி பெற்றது. அதன்படி இக்கோவிலில் சித்ரா பௌர்ணமி திருவிழா கடந்த 14ஆம் தேதி துவங்கியது. தினமும் வெவ்வேறு நிகழ்வுகள் நடந்தன. இன்று கோவிலின் முன்பு நூற்றுக்கணக்கான பெண்கள் பொங்கல் வைத்து சிறப்பு வழிபாடு செய்தனர். மற்ற கோவில்களுக்கு செல்வது போல இக்கோவிலுக்கு நினைத்த நேரத்தில் செல்ல முடியாது. சித்ரா பௌர்ணமி தினத்தன்று மட்டுமே பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர். சிற்றருவி பகுதியில் வனத்துறை சோதனைச் சாவடியில் தீவிர சோதனைக்கு பிறகு பக்தர்கள் மலைப்பகுதிக்கு அனுமதிக்கப்பட்டனர். நாளை காலை 10 மணி அளவில் செண்பகாதேவி அருவியில் தீர்த்தவாரி மற்றும் மஞ்சள் நீராட்டு நடைபெற உள்ளது. இந்நிகழ்வின் போது மூட்டை மூட்டையாக மஞ்சள் பொடியை அருவி மற்றும் தடாகத்தில் கொட்டுவர். மொத்த அருவியும் மஞ்சள் நிறத்தில் மாறுவது கண்கொள்ளா காட்சியாக இருக்கும்.
ஈரோடு மாவட்டம் கீழ்பவானி அணையில் இருந்து கீழ்பவானி கால்வாயில் புஞ்சை பாசனத்திற்கு தண்ணீர் திறந்துவிட அரசாணை வெளியானது. பவானி சாகர் அணையில் தண்ணீர் பற்றாக்குறையை காரணம் காட்டி தண்ணீர் திறக்க முடியாது என நீர்வளத்துறை அறிவித்தது. இதனால் விளைந்த பயிர்கள் கருகுவதை தடுக்க குறைந்தபட்சம் 10 நாட்களாவது தண்ணீர் திறக்க வலியுறுத்தி விவசாயிகள் கலெக்டர் அலுவலகத்தை முற்றுகை செய்தனர். காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் கைது செய்தனர். நீர்வளத்துறை அதிகாரிகளை கண்டித்து விவசாயிகள் கோஷம் எழுப்பினர்.
கைது செய். அரசு அதிகாரியை கைது செய்.
சும்மா கத்திட்டு இருக்காது, வாங்க சொல்றத கேளுங்க. வாங்க வாங்க, பிரிவென்டிவ் அரெஸ்ட் பண்றது என்னோட ரைட்ஸ். வாங்க
நாங்க என்ன தப்பு பண்ணனா?
வாங்க,
நாங்க பண்ண தப்பு சொல்லிட்டு கைது பண்ணுங்க.
வராட்டி மத்தவங்க ஒதுங்கி வர்றவங்க வாங்க. நீங்க வந்துடணும்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி சங்கரலிங்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அருண்குமார் பத்ரகாளியம்மன் என்ற பெயரில் தீப்பெட்டி தொழிற்சாலை வைத்துள்ளார். இன்று பணியை துவங்குவதற்காக ஆலையை திறந்தனர். மெஷின் யூனிட்டில் வழக்கமான பணி நடைபெற்ற போது அதிக மின்னழுத்தம் காரணமாக தீப்பற்றியது. அருகில் இருந்த மெழுகு பேரலில் தீப்பிடித்தது. சில நிமிடங்களில் மெஷினின் அனைத்து பகுதிகளுக்கும் தீ பரவியது. மெழுகு பேரல்கள், தீக்குச்சிகள், இயந்திரங்கள் முற்றிலும் எரிந்து நாசமாகின. கோவில்பட்டி தீயணைப்பு வீரர்கள் ஒரு மணி நேரம் போராடி தீயை கட்டுப்படுத்தினர். 10 லட்சம் ரூபாய் பொருட்கள் கருகின.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கோடங்கிப்பாளையம் கந்தையக்காடு பகுதியைச் சேர்ந்தவர் விஜயகுமார். விவசாயியான இவர் தோட்டத்து வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இவரது தோட்டத்திற்கு அருகே ராமகிருஷ்ணன் என்பவருக்கு சொந்தமான SVA எழில் ப்ளூ மெட்டல் கல்குவாரிகள் இயங்கி வருகிறது. இந்த கல்குவாரியால் தனது விவசாய நிலம் பாதிக்கப்பட்டுள்ளதால் குவாரியை மூட வலியுறுத்தி கடந்த ஆண்டு இவர் 13 நாட்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இதையடுத்து அதிகாரிகள் கல்குவாரியை ஆய்வு செய்து அனுமதிக்கப்பட்ட அளவை விட அதிகமான அளவில் கனிமங்களை வெட்டி எடுத்ததாக குவாரி உரிமையாளருக்கு 10 கோடி ரூபாய் அபராதம் விதித்தனர். தற்போது மீண்டும் அனுமதி பெற்று கல்குவாரி இயங்கி வருகிறது. கல்குவாரி இயக்கத்தை தடை செய்ய கோரி மீண்டும் விவசாயி விஜயகுமார் தனி நபராக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். அவரது அறவழி போராட்டத்துக்கு அனைத்து விவசாயிகள் சங்கங்கள் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் அதிரடியாக களம் இறங்கினர். இந்த குவாரி மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் செயல்படும் சட்டவிரோத குவாரிகளை உடனே மூடாவிட்டால் மாபெரும் போராட்டம் வெடிக்கும் என விவசாயிகள் எச்சரிக்கை விடுத்தனர்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் வட்டம் கோடங்கிபாளையத்தில் SV எழில் ப்ளூ மெட்டல் ராமகிருஷ்ணன் கல்குவாரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த கல்குவாரினால பாதிக்கப்பட்ட விவசாயி விஜயகுமார் அவர்கள் வந்து கடந்த 2022 ஆகஸ்ட் 30 ஒரு 10 நாட்கள் மேலே உண்ணாவிரதம் இருந்து மாவட்ட ஆட்சியர் வினித் அவர்கள், சென்ற மாவட்ட ஆட்சியர் வினித் அவர்கள் வந்து கல்குவாரியை வந்து தற்காலிகமாக தடை செஞ்சு உத்தரவிட்டிருந்தார். அதே நேரத்தில் சென்னை ஆணையர், புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையர் அவர்கள் அந்த கல்குவாரி மேலே நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட 10 கோடிக்கு மேலே அபராதம் விதிச்சு ஆனால் அந்த கல்குவாரியை மீண்டும் செயல்பட அனுமதி கொடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் மறுபடியும் பல்வேறு மேல்முறையீட்டு மனுக்கள் கொடுத்து கிட்டத்தட்ட 100 கோடி அபராதம் வரக்கூடிய சூழ்நிலையில ஏன் இப்படி பண்றீங்க, குறைவான அபராதமெல்லாம் ஏன் போடணும், மீண்டும் சட்டவிரோத கல்குவாரியெல்லாம் அனுமதி கொடுக்க போறீங்களா அப்படின்னு சொல்லி பண்ணி அரசிற்கு ஆணையரினுடைய உத்தரவை எதிர்த்து தமிழ்நாடு அரசு இயற்கை வளங்கள் துறைக்கு மேல்முறையீடு செஞ்சிருந்தோம். அதன் மீது இதுவரை முறையான விசாரணை இல்லை. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, மீண்டும் வந்து ஆணையர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர், புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையர் அவர்களும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் கல்குவாரி செயல்படுறதுக்கு மறுபடியும் அனுமதி இப்போ ஒரு அறிக்கையை அவங்களே தயார் பண்ணி அனுமதி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில இந்த 10 கோடி அபராதம் விதிச்ச கல்குவாரிக்கு IPC 379 அடிப்படையில் கிரிமினல் ஆக்ஷன் எடுக்கவே கிடையாது. அபராதம் மட்டும் தான் விதிச்சு திரும்பவும் அதை கட்டுறதுக்கான வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுவும் மிக குறைவான சலுகையில பண்ணி கொடுக்குறாங்க. இப்ப இதையெல்லாம் கண்டிச்சு இதன் மீது நடவடிக்கை எடுக்க கோரி உடனடியாக வந்து இரண்டாம் கட்ட மேல்முறையீட்டு விசாரணையை செய்யணும். அவங்க மேல வந்து கிரிமினல் கேஸ் வந்து IPC செக்ஷன்ல போடணும். அதே மாதிரி அவர் வந்து விஜயகுமார் அவர்கள் விவசாயி, உண்ணாவிரதம் இருக்கக்கூடிய விவசாயி வந்து இப்போ மறுபடியும் உண்ணாவிரதம் இருக்கிறாரு. இதுக்கு முன்னாடி சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில் 2023 செப்டம்பர் 26 அப்போ உண்ணாவிரதம் இருந்து மேல்முறையீட்டு புகார் கொடுத்திருந்தாரு. அதன் மீது விசாரணை செய்யணும், முறையாக விசாரணை செய்யணும்னு சொல்லிட்டு இப்போ வந்து அவர் வந்து உண்ணாவிரதம் இருந்துட்டு இருக்கிறாரு. அவர் மேல பொய் பிராமிசரி நோட்டு ரெடி பண்ணி அவர் கிட்டத்தட்ட 50-60 லட்சம் பணம் வாங்கின மாதிரி வந்து கோயம்புத்தூர் நீதிமன்றத்திலையுமே திருச்சி நீதிமன்றத்திலையும் பொய் வழக்கு போட்டு சொத்தெல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம் பண்ணியிருக்காங்க. அந்த நபர்களே போலியான நபர்கள் அப்படின்னு சொல்லி வந்து சில விவரங்களை கொடுத்து இப்போ நம்ம சொல்லியிருக்கிறோம். தகவல் வந்து அவர் கொடுத்து பண்ணியிருக்கிறாரு. இப்போ அதன் மீது வழக்கு பதிவு செய்ய சொல்லி காவல் நிலையம் பல்லடம் காவல் நிலையத்தில் கொடுத்து 3 மாசத்துக்கு மேல ஆச்சு. அந்த 3 மாசத்துக்கு மேல ஆகியும் இன்னமும் வழக்கு பதிவு செய்யல. அதையும் வந்து அவர் கோரிக்கையை வச்சு ஒரு 4 கோரிக்கையை வச்சு அவர் வந்து இந்த போராட்டத்தை துவங்கி இருக்கிறார். விஜயகுமார் அவர்கள் இந்த உண்ணாவிரத போராட்டத்திற்கு தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்குது.